Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கர்த்தரின் கரம் உங்கள் மேலே. ஆதார வசனம் நெகேமியா ரெண்டு இருபது. பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார், அவருடைய ஊழியக்காரையா நாங்கள் எழுந்து கட்டுவோம். நெகேமியா ரெண்டு எட்டு. என் தேவனுடைய தயவுள்ள கரம் என் மேல் இருந்தபடியால் ராஜா இவைகளை எனக்கு கட்டளையிட்டார். ஹல்லேலூயா. தேவகிருபை பெற்ற மக்கள் ஒரு சிறு ஜெபம் செய்வோம். தகப்பனே, இந்த செய்தியை கேட்பவர்கள், தொடர்ந்து கேட்பவர்கள், இன்று கேட்டுக்கொண்டு இருப்பவர்களுக்கு கர்த்தாவே, நீங்கள் அவரோடு இருக்கிறீர்கள் என்பதை அவர்கள் அறியாமல் பயந்து கொண்டிருக்கிறார்கள். நீர் இருக்கிறீர் என்பதை காரியத்தை கைவிடவர் செய்தவங்க பயத்தை நீக்கி நீர் காட்டுவீராக, அவர்களுக்கு திடப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். சங்கீதக்காரன் இப்படி சொல்கிறான், கர்த்தர் எல்லார் மேலும் தயவுள்ளவர், அவர் இரக்கங்கள் அவருடைய எல்லா கிரியைகளின் மேல் உள்ளது. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி அஞ்சு ஒன்பது. கர்த்தர் ஒருவரையும் புறம்பே தள்ளுவதில்லை, அவரிடம் வந்தவர்களை தள்ளுவதே இல்லை, அவரை நம்பினவர்களை வெட்கப்படுத்துவதே இல்லை, அவர்கள் நம்பினவர்கள் செழிக்க வைக்கிறார். இது வந்து பெர்மனண்டான எக்காலத்துக்கும் உரிய வாக்குத்தத்தங்கள். கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கும் ஆகாரம் கொடுக்கிறவர், கேட்கிறவர் எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்கிறார். தன்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்கிறார். விசுவாசிக்கிறவனுக்கு கர்த்தரால் சொல்லப்பட்டவை நிறைவேறு, தான் சொல்லப்பட்ட வார்த்தையில் அத்தனை நிறைவேற்றி கொடுப்பேன் என்கிறார். ஜெபிக்கிறவனை கனப்படுத்துகிறவர், தம்மை உண்மையாக தேடுபவர்களுக்கு சமீபமாக இருக்கிறேன் என்கிறார். இப்படி ஏராளமான தாராளமான வாக்குகள் நம்மையும் கர்த்தரை இணைத்து கொண்ட வாக்குகள் உண்டு. இவைகள் மனப்பாடம் பண்ணி ஒப்பிப்பதற்காக அல்ல, வாழ்க்கையில் அப்பியாசப்படுத்தி வாழ்வதற்காகவே இருக்கின்றன. ஆரம்பத்தில் இந்த ஊழியத்திற்கு கர்த்தர் என்னை அழைத்திருக்கிறார் என்று எனக்குள் ஒரு நிச்சயம் வந்தவுடன் நான் முதலில் ஜெபித்தது, அப்பா, இந்த ஊழியத்தில் நீர் என்னை என்ன கொடுக்கிறீரோ அதைத்தான் எழுதுவேன், ரெக்கார்ட் பண்ணி அனுப்புவேன். இதை தொடர்ந்து கேட்கிறவர்கள் வேத விற்பன்னர்கள் ஆக வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம் அல்ல. என்னுடைய வேண்டுதல்கள், முதலில் இவர்கள் விடுதலையாக வேண்டும். கடன், பற்றாக்குறை, ஸ்ட்ரெஸ், அவிசுவாசம், மனக்கட்டு, இருளில் இருக்கும் போல காரியங்கள், அவர்கள் விடுதலையாக வேண்டும். இரண்டாவது, நீர் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் எல்லாவற்றிலும் எக்காலமும். மூன்றாவது, உம்மை இறுக பிடித்து கொள்ளும் வெளிச்சம் அவர்களுக்கு வேண்டும் என்று இந்த மூன்றைத்தான் நான் கேட்டேன். இதை நீர் மறுக்காமலும் மறவாமலும் ஒவ்வொருவருக்கும், இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் தந்தருள வேண்டும் என்று ஜெபித்தேன். இன்றும் என்றும் இந்த பங்காளர்களுக்கு இதையே தான் சொல்லி ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். இறுதி வரை ஜெபிக்க தேவன் எனக்கு கிருபை தருவாராக. இந்த ஜெபம் கேட்கப்பட்டு விட்டது என்பது என்னுடைய விசுவாசம். மேற்கண்ட வாக்குகளின் விளக்கம், வசனத்தினுடைய விளக்கம், பாபிலோனில் சிறைப்பட்டு போனவர்களில் நெகேமியா, எஸ்ரா, தானியேல், அவன் நண்பர்கள் நிறைய பேர். எருசலேமில் அலங்கம் இடிபட்டு விட்டது, சுட்டெரிக்கப்பட்டது, தேவாலயம் மண்மாடாகிவிட்டது என்று அங்கிருந்து வந்தவர்கள் சொன்னதை இவர்கள் கேட்டார்கள். கேள்விப்பட்டது நெகேமியா அழுது துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபிக்கிறான். நெகேமியா ஒன்று நாலு.
நெகேமியா ஒன்றாம் அதிகாரம் அஞ்சிலிருந்து பதினோராவது வசனங்கள் வரை அவனுடைய ஜெபம், தேவனை நோக்கி அவன் என்ன ஜெபித்தான், எப்படி ஜெபித்தான் என்பதை தயவு செய்து வாசியுங்கள். அப்பத்தான் நமக்கு எப்படி ஜெபிக்க வேண்டும் என்ற ஒரு ஞானம் அதில் கிடைக்கும், ஒரு வெளிச்சம் கிடைக்கும் என்று கற்றுக்கொள்ளலாம். இதுதான் பாரப்பட்டு ஜெபிப்பது, மன்றாடி ஜெபிப்பது, பரிந்து பேசி ஜெபிப்பது. அவன் தனக்காக எதுவும் கேட்கவில்லை. அவனோ அந்நிய தேசத்து அடிமையாகத்தான் இருக்கிறான். என்ன ஒரு நல்ல கவர்மெண்ட் ஜாப், ராஜாவுக்கு பானபத்திரக்காரன், அவ்வளவுதான். ராஜாவிடம் விஷயத்தை சொல்கிறான். ராஜாவின் இருதயத்தை கர்த்தர் நெகிழ பண்ணினார். எப்படி நெகிழ பண்ணினார்? நெகேமியா மீது கர்த்தருடைய கரம் இருந்தது, தயவு இருந்தது, இரக்கம் இருந்தது. அதனால் அவன் ஜெபம் கேட்கப்பட்டது. அதனால் ராஜாவை நெகிழ பண்ணினார். எவ்வளவு நாட்கள் முடி விடுமுறை வேண்டும் என்றும் அதற்கு தேவையான பொருட்கள், ஆளை அலங்கம் கட்ட தேவையான பொருட்கள், ஆட்கள் எல்லாவற்றையும் கொடுத்து அனுப்புகிறார். சம்பளத்தோடு அனுப்புகிறாங்க. வாசித்து பாருங்கள். தேவனுடைய தயவுள்ள கரம் என் மேல் இருந்தது என்கிறார். நெகேமியா கேட்டதையெல்லாம் கிடைத்தது. ராஜா ஆணையிட்டு கொடுத்தார். எருசலேமில் எத்தனை எதிர்ப்புகள் இருக்கும் என அறிந்திருந்தான். அலங்கம் கட்டி முடிக்கப்படாதபடிக்கு. இதை பற்றி அவன் கவலைப்படவே இல்லை. இத்தனையும் செய்த கர்த்தர் என்னை ஆரம்பித்து வைத்த ராஜாவின் இருதயத்தை மாற்றி எல்லாவற்றையும் கொடுத்து என்னை அனுப்பி வைத்த தேவன் அதை விட்டு விடுவாரா? காரியத்தை கைகூடி வர பண்ணுவார் என்று அறிக்கை செய்தான். எப்பொழுது? காரியம் வாய்ப்பதற்கு முன்பாக, செய்து முடிப்பதற்கு முன்பாக. இதைத்தான் நாமும் செய்ய வேண்டும். போனான், எதிர்ப்புகள் இருந்தது, வேலை தடைபட்டது, பின் எழும்பினான், கட்டினான். ஐம்பத்தி ரெண்டு நாளைக்குள்ளே அலங்கத்தை கட்டி முடித்தான். ஹல்லேலூயா. இது நமக்கும் சொல்ல ஒரு நற்செய்தி என்ன? நம் வாழ்வை கட்டுவதற்கும் பிஸ்னஸ், வேலை, ஊழியம், பிள்ளைகளை படிக்க வைப்பது, திருமண காரியங்கள் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் நம்மை கொண்டே நம்முடையவைகளை கட்டி மேன்மைப்படுத்தி உயர்த்துவார். சாட்சியாக வைப்பார் சமுதாயத்திற்கு. இவன் இவள் கர்த்தரையே சார்ந்து வாழ்ந்தவர்கள், இவர்களுக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார் என்றும் செய்கிறார் என்றும் சொல்லுவார்கள், சொல்ல வைப்பார். இது கண்களால் கண்டபின் வந்த வார்த்தைகள். பிறர் சொல்வது விசுவாச வார்த்தைகள் அல்ல. ரிசல்ட்டை பார்த்து, நமக்கு ஆண்டவர் செய்கிற காரியங்களை பார்த்து விட்டு சொல்லும் சாட்சி. ஆரம்பித்ததற்கும் இப்படிப்பட்ட அற்புத ரிசல்ட் வருவதற்கு இடையே உள்ளதுதான் சவால்கள், வெற்றி. ஆரம்பித்தவர், நம்மை அழைத்தவர், ரட்சித்தவர், அபிஷேகித்தவர் இறுதி வரை நம்மோடு இருந்து இணைந்து காரியங்களை வாய்க்கு பண்ணுவார். இதை நீங்கள் தினமும் அறிக்கை செய்ய வேண்டும். நீங்கள் கர்த்தரை யதார்த்தமாக உண்மையா எது நடந்தாலும் நடக்காவிட்டாலும் கர்த்தரை கனப்படுத்தும் உயர்த்தும் நபராக இருப்பின் உங்கள் மேல் கர்த்தரின் தயவுள்ள கரம் இருக்கிறது. நீங்கள் சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம், அறிக்கையிட்டு சொல்லலாம், என் மேல் கர்த்தருடைய கரம் தயவுள்ள கரம் இருக்கிறது. அப்படியே உன் வாழ்க்கை இப்படி இருக்கிறது என கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள், பொறுத்திருந்து பாருங்கள் என்று சொல்லுங்கள். ஒரு ஒரு நாளும் மாற்றம் அடையும். அவரது கிருபை, விசேஷித்த கிருபை உங்கள் மேல் உள்ளது. இதை நீங்கள் தைரியமாக பிரகடனப்படுத்தலாம். எப்படி? இதற்கு அடையாளம் என்ன?
நீங்கள் எங்கு சென்றாலும் மனிதர்கள் கண்களில் தயவு கிடைக்க செய்வார். பணத்தை மூட்டையாக, நகைகளை மூட்டையாக கட்டி வைத்து கொண்டிருக்கும் நபர்களின் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்க தடையாயிருக்கும், வயது ஆகிக்கொண்டு போயிருக்கும். உங்களது பிள்ளைக்கு காதும் காதும் வைத்தாற்போல் சீக்கிரத்தில் ஆச்சரியமாய் மகிமையாய் நடக்கும். எதிர்ப்படும் சவா எதிர்க்கப்படும் சவால்களை உங்களது திறமை கொண்டு சந்தித்து வெற்றி பெற முடியாது என்பதை பகிரங்கமாக தெரிவித்து, கர்த்தரின் கண்களில் எனக்கு தயை உண்டு, கிருபை உண்டு, உதவி உண்டு, நான் ஜெயிப்பேன், அவர் என் அருகில் இருக்கிறார் என்று உள்ளத்தில் நிர்ணயம் பண்ணினவர்களாய் இருக்கும்போது சாத்தியமில்லாத காரியங்கள் நடக்கும். இவரிடமிருந்து பைசா பேராது என்பவர்களை கூட கொடுக்க வைப்பார். உங்களுக்கு கடகடவென்று மளவளவென்று காரியங்கள் உங்களுக்கு நடக்கும். மற்றவர்கள் பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். சின்ன சின்ன விஷயங்களில் இதை சாட்சியாக காட்டுவார். உங்களுக்கு நான் உன்னோடு இருக்கிறேன், என் கரம் உன்மேல் உள்ளது, என் கிருபை உன்மேல் உள்ளது என்பதை காட்டுவார். பிடித்து கொள்ளுங்கள். வருங்கால பயம், சவால்களை குறித்து உங்களுக்கு பயமே இருக்காது. இதுவரை எப்படி என்னை ஜெயம் எடுக்க வைத்தாரோ இனிமேலும் அப்படித்தான் செய்வார் என்று உறுதியாக அறிக்கை செய்யுங்கள். எலியா ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு பத்தொன்பதாம் அதிகாரத்தை நேரம் எடுத்து வாசியுங்கள். நானூற்றி ஐம்பது பாகால் தீர்க்கதரிசி வெட்டி போட்டவன், ஆகாயத்திலிருந்து அக்கினியை வரவழைத்து பெரிய தீர்க்கதரிசிங்க அத்தனை செய்தவன். ஆகாபுடைய மனைவி யேசபேல் ஒரு பெண்ணுக்கு பயந்து கொண்டு, ஆண்டவரே என்னை எடுத்துக்கொள்ளு, நான் செத்து போயிறேன், இனிமேல் இருக்க மாட்டேன் என்று ஓடி ஒளிந்து கொண்டான். தயவுள்ள கரம் அவன் மேல் இருந்தது, கிருபை இருந்தது, எல்லாம் இருந்தது. ஆனாலும் அவனுக்கு தொய்வு வந்தது. நமக்கும் அப்படி சில நேரத்தில் வரும், தயவுள்ள கரம் நம்ம மேலே இருந்தாலும், ஏன்னா மாமிசம் மேற்கொண்டு விடும். ஆண்டவர் கர்த்தர் தேடி போனாருங்க, அப்படி உங்களை தேடி வருவார். எலியாவை சாப்பாடு கொடுத்து தண்ணீர் கொடுத்து பலப்படுத்தினார், மறுபடியும் சாப்பிட வைத்து பலப்படுத்தினார். அற்புதமான மூன்று காரியங்களை செய்து கொடுக்க அவனுக்கு ஊழியத்தை கொடுத்தார். அப்படி உங்களுக்கு செய்வார். அதுதான் தயவுள்ள கரம் இருப்பது. நீங்கள் தொய்ந்து போனால் கூட உங்களை எழுப்புவார், உங்களை பலப்படுத்துவார். எலிசாவுக்கு அதே ஒரு மனுஷன் தீர்க்கதரிசி, இவனை பிடிப்பதற்கு அசிரிய இராணுவமே வந்ததுங்க. ஒத்தையால் பிடிப்பதற்கு வந்தார்கள், பிடிபட்டு போனார்கள். ஒரு ஆளை பிடிப்பதற்கு இராணுவம் வந்ததுங்க, இராணுவம் பிடிபட்டு விட்டது, கண்மயக்கம் உண்டாக்கினார். அப்படி ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். நீங்கள் கவலைப்படாதீர்கள். தயவுள்ள கரம் உங்கள் மேல் இருக்கிறது. ஒரு நாளைக்கு மூச்சு விடுவ எத்தனை விதை வேணுமானாலும் சொல்லலாம். நீங்கள் செய்ய வேண்டியதையெல்லாம் கர்த்தரில் அன்பு கூறுவது உண்மையானால் மற்றவர்களுக்காக தேவைப்படும் நபர்கள், நீங்கள் பக்கத்து வீட்டில் பார்ப்பவர்கள், அவர்களுக்கு எதிரியாக இருந்தாலும் பரவாயில்லை, கேள்விப்பட்ட நபர்கள் தேசத்திற்கு சபைகளுக்கு பாரப்பட்டு ஜெபியுங்கள். யார் ஜெபிப்பார்கள் இவர்களுக்கெல்லாம்? நீங்கள் தான், நீங்களும் நானும் தான் ஜெபிக்க வேண்டும். எங்களை போன்றவர்களுக்கு ஊழியத்திற்காக ஜெபியுங்கள். உங்கள் ஜெபம் எனக்கு தேவை, என் ஜெபத்திற்கு நிச்சயம் பதில் உண்டு என்று உறுதியை நீங்கள் நில்லுங்கள். உங்களது காரியங்களை அறிமுகம் இல்லாத நபர்களை கூட கொண்டு கூட செய்ய வைப்பாருங்க. அற்புதங்களை காண்பீர்கள். கர்த்தர் வித்தியாசத்தை காட்டுவார். உங்களுக்கும் ஜெபிக்காதவர்களுக்கு வித்தியாசத்தை காட்டுவார். உங்களுக்கும் விசுவாசம் இல்லாதவர்களுக்கு, நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு விசுவாசத்தை காட்டுவார். உங்கள் குடும்பத்திற்குள்ளேயே காட்டுவார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, உமது கரம், தயை, கிருபை எங்கள் மேல் இருந்தால் நாங்கள் எங்கள் வாழ்வை உமது விருப்பத்தின்படி கட்டுவோம். மற்றவர்களுக்கு உதவி செய்வோம். உமது கிருபையே சார்ந்திருக்கிறோம். எப்போதும் எங்களை எல்லாவற்றிலும் வெற்றி சிறக்க பண்ணி உமது வாசனையை உலகத்திற்கு வெளிப்படுத்துவோம். இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.